அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. புரிந்து கொள்ளாமையால் ஏற்படக்கூடிய மன அழுத்தங்கள் இன்று குடும்பச் சூழலில் அதிகமாகி கொண்டு வருகின்றது. இந்த குடும்பச் சூழலில் புரிந்து கொள்ளாத தன்மையினால் ஏற்படக்கூடிய உளவியல் பாதிப்புகள் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சியை தடுக்கின்றது, வெறுக்கின்றது, விரக்தி நிலைக்கு தள்ளுகின்றது. ஒரு தனி மனிதனின் வளர்ச்சியை தடுக்கின்றது. அது ஒரு கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகளின் மாணவர்களின் பிரச்சனையாக இருக்கலாம், மற்றும் பெற்றோர்களின் பெற்றோர்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். இந்த குடும்பச் சூழலில் ஏற்படக்கூடிய புரிந்து கொள்ளாத தன்மையும் ஏற்றுக்கொள்ளாத தன்மையும் தான் ஒரு தனி மனிதனுக்கு மன அழுத்தத்தையும் விரக்தி நிலையிலும் ஏற்படுத்துகின்றது. இந்த புரிந்து கொள்ளாத தெரிந்து கொள்ளாத பேச்சிலும் செயலிலும் தான் தனக்கும் தன்னுடன் இருப்பவர்களுக்கும் மன அழுத்தத்தையும் உண்டாக்குகின்றது, மன பாதிப்பையும் உண்டாக்குகின்றது, செயல் தடைகளையும் உண்டாக்குகின்றது, வெறுப்பு நிலையையும் உண்டாக்குகின்றது. இது விரக்தி நிலைக்கும் தள்ளுகின்றது. ஒரு தனி மனிதனின் வாழ்க்கை சூழலில் எடுக்கக்கூடிய புரிந்து கொள்ளுதலும் முடிவெடுத்ததிலும் எந்த செயலிலும் இரு முனைகளில் செயல்படுவதால் இந்த பாதிப்பு ஒரு மன அழுத்தத்தையும் மன வேதனையையும் விரக்தி நிலைக்கும் உங்களை தள்ளுகின்றது. இதை இன்னமும் விளக்கமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒர்க்குக்கு போகிறவங்களா இருக்கலாம். அப்போ இந்த சூழலில் வந்து ஒருத்தர் முடிவெடுக்கிறத இன்னொருத்தர் செயல்படுத்துறதுல சிரமம் வரும், இன்னொருத்தர் முடிவெடுக்கிறதுல முதலாம் நபர் செயல்படுத்துவதில் சிரமம் வரும். அப்போது இதில் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத பல சிக்கல்கள் வர்றப்ப தான் இவங்களால பொறுமையாக பேச முடியாது. ஏன்னா ஒர்க்குக்கு போகிற அந்த அழுத்தம், வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு வீட்டு பொறுப்புகளும் கடமைகளையும் முடிச்சுட்டு இதுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறப்போ அவங்களால இயல்பான முறையில் பேச முடியாது. ஏன் இவங்க செய்யலை அப்படின்னு ஒரு கேள்விக்குள்ளே மட்டுமே இவங்க மனசு இயங்க ஆரம்பிச்சிரும். அப்போ பார்த்திங்கன்னா இவங்க நினச்ச மாதிரி அவங்களுக்கு புரிகிற மாதிரி இவங்களால பேச முடியாது, இவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்களுக்கு சொல்ல தெரியாதுங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போ எல்லாத்துக்குமே எல்லா தகவல்களும் தெரியும். அதை எடுத்து பிரித்து சொல்லுவதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான் குடும்ப பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை, பெற்றோர்களின் பிரச்சனை, குழந்தைகளின் பிரச்சனை, மாணவர்களின் சிக்கல்கள். இது வந்து இன்றைய காலகட்டத்தில் அதிகமாகி கொண்டே வருது. இன்னும் பெரும்பாலும் பிரச்சனைகள் எப்படி வரும்னு பார்த்தோம்னா, இது உனக்கு தெரிஞ்சு நீ ஏன் செய்யலைன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆர்கியூமெண்ட் பண்ணிக்குவாங்க. கணவன் மனைவியாக இருக்கிறவங்க, பெற்றோர்களும் குழந்தைகளும் மாணவர்களுமா இருக்கிறப்ப இதை இன்னும் அதிகப்படுத்திக்குவாங்க. இது உனக்கு தெரிஞ்சுமே நீ செய்யலை, இத்தனை தடவை சொல்லி செய்யலை, உனக்கு இது கூட புரியாதா, உனக்கு ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற, உனக்கு இது யாரெல்லாம் சொல்லி கொடுக்குறா அப்படின்னு சொல்லி உங்களோட கோவத்தையும் அந்த குழந்தைகள் மற்றும் கணவர்கள் செய்யாத செயல்கள் ஏன் இவர்கள் இப்படின்னு அந்த ஆதங்கத்துக்குள்ளே தெரிஞ்சும் இவர்கள் தவறு செய்கிறாங்களே அப்படிங்கிற ஏக்கத்துக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப தான் பெரும்பாலும் கணவனோ அல்லது மனைவியோ இந்த பாதிப்புக்கு மன அழுத்தம், ஏமாந்து விட்டோம் என்ற விரக்தி நிலைக்கும் இந்த சூழல் தள்ளுகின்றது. இது போன்ற சூழலில் உங்களால் பேசாமல் இருக்கவும் முடியாது, பேசினாலும் பிரச்சனை அதிகமாகும். இதைத்தான் சொல்கிறோன்னா இரு கொல்லி நோய் அப்படின்னு சொல்கிறோம். உங்கள் மனசு பார்த்திங்கன்னா இந்த சைடும் போகாது, அந்த சைடும் போகாது, தொடர்ந்து ஒரு எண்ணத்துக்குள்ளேயே உங்கள் மனசு ட்ராவல் ஆகும். அப்போ பார்த்திங்கன்னா உங்கள் மனசு வந்து அன்புக்கு ஏங்கும். பட்டு நீங்கள் வைக்கிற அன்பும் ஆப்போசிட்டில் வைக்கிறதும் அன்பு, இந்த ரெண்டு அன்பும் கிராஸ் ஆகிறப்போ இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா எல்லாத்துக்குமே எல்லாமே பேச தெரியாது. அவரவர்களோட அறிவின் அடிப்படையில், அவரவர்களோட மனதின் பதிவின் அடிப்படையில் தான் வார்த்தைகள் பேசுவாங்க. இப்போ ஆப்போசிட்டில் வந்து உங்ககிட்ட ஒரு ஒன்று சொல்கிறாங்கன்னா, ஒன்று அவங்க சொல்கிற விதம் வந்து புலம்புற மாதிரி இருக்கும், இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த ஒரு ப்ராப்பர்ட்டியோ இல்லை ஒரு அமௌண்ட்டோ இல்லை உங்களோட வார்த்தைகளோ ஏதோ ஒன்று வந்து தேவைப்படுற மாதிரி அனுதாப வார்த்தைகளாக பேச தெரியும். அவங்களுக்கு வந்து ரியாலிட்டியாக பேச தெரியாது. இப்போது உங்களுக்கு இருக்கிற மெச்சூரேஷன் ஆப்போசிட்டில் இருக்குமான்னு சொல்ல தெரியாது. இதுதான் பெரும்பாலும் கணவன் மனைவி பிரச்சனைக்கு வர காரணமே இதுதான். அப்போது இவங்க வந்து இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு அமௌண்ட் இருக்கலாம், இல்லை நீங்கள் அமௌண்ட்டு உங்களுக்கு வந்தது அங்கே கொடுத்துருக்கலாம். இந்த சூழலில் வந்து தொடர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ நம்ம சம்பாரித்து சம்பாரித்து கொடுக்குறோமே, நம்ம ஜீரோவா, நம்மளை எல்லாம் டாமினேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே போயிடும். இந்த போகிறப்ப தான் நான் ஏமாந்துட்டேன், உன்னை உங்களுக்கு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சூழல் வர்றப்ப இத்தனையும் சம்பாரித்து கொடுத்து நான் அடிமைத்தனமாக ஏன் வாழணும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வர்றதுக்கு காரணம் ஒன்று உங்கள் கடந்த காலத்தில் உங்களுக்கு சொல்லி வைக்கப்பட்ட பதிவுகள், இன்னொன்று ப்ரெசண்ட்டில் நீங்கள் யாராவதுகிட்ட டிஸ்கஸ் பண்ணுறப்பவோ இல்லை மீடியாக்கள்லேயோ ஒரு சிலது பார்க்குறப்போ ஒரு அடிமைத்தனமான செயல்களோ இதோ நடக்கிறப்போ, ஓ நம்மளுக்கும் இப்படி தான் இருக்குன்னு ஒரு கம்பேரிசனுக்கு உங்கள் மைண்டு ட்ராவல் ஆயிரும்.
இந்த ரெண்டும் போகிறப்ப தான் அவங்க செய்கிறது எல்லாமே நம்மளை டாமினேட் பண்ணுற மாதிரியே இருக்கும். இப்போ இவங்களுக்கு இத்தனை நாள் சப்போர்ட் பண்ணோம், அப்போ இப்படியே டாமினேட் பண்ணுறப்ப நான் ஏன் எனக்கு ஒன்று வர்றப்போ அவங்களுக்கு கொடுக்கணும் செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாயிரும். அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா, இதுக்கு தான் ஒரு மென்டார் தேவைன்னு சொல்கிறோம். அப்போ உங்களுக்கு வந்து சொல்லி வைக்கப்பட்ட பதிவும் இது வரைக்கும் நீங்கள் ப்ரெசண்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிறதையும் நீங்கள் பகுப்பாய்வு செஞ்சு அதை கிளியர் பண்ணிகிட்டே வர்றப்ப நீங்கள் இதிலிருந்து வெளியில் வர முடியும். இதிலிருந்து வெளியில் வர்றப்ப நீங்கள் தொடர்ந்து டெய்லி அந்த தெரப்பியூட்டிக்காக மைண்ட் செட் நாலேஜில், எம்எஸ்கேங்கிறது மைண்ட் செட் நாலேஜ் தான். உங்களோட பதிவை வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப இதிலிருந்து நீங்கள் தொடர்ந்து அந்த பிரித்து பார்க்கும் தன்மையும் அந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் அதிகப்படுத்தணும். இன்னொன்று தாங்கும் திறனையும் அதிகப்படுத்தணும். இப்போ பார்த்தோம்னா இந்த மாதிரி செயல்பாடுகள் நடக்கிறப்ப உங்களுக்கு வந்து எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸ் தான் அட்டாக் பண்ணும். இது வந்து இந்த எமோஷ்னல் அட்டாக் எப்படி வரும்னா பீதியின் அடிப்படையில் வரும், பேனிக்குன்னு சொல்கிறோம். இந்த பேனிக் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒன்று கடந்த காலத்தில் வந்ததும் நிகழ்காலத்தில் ப்ரெசண்ட்டில் நீங்கள் அறிபடியாக ஒரு உங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஓடுறதுலேயும் பல இடையூறுகள் வர்றப்போ உங்களுக்கு ஒரு பீதி உண்டாக்கிரும். இதுதான் பேனிக் அட்டாக்குன்னு சொல்கிறோம். இந்த அட்டாக் வந்து எப்படி இருக்குன்னா பேச்சின் அடிப்படையில் இருக்கும், இல்லைன்னா செயல்பாட்டின் அடிப்படையில் வீட்டு சூழலில் இருக்கும், இல்லைன்னா அலுவலக சூழலில் இருக்கும், இல்லைன்னா குடும்ப சூழலில் இருக்கும். அப்போ இந்த மூணுலேயும் உங்களுக்கு வர்றப்ப வார்த்தையாலையும் செயல்பாட்டினாலையும் எமோஷ்னலாக நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிறப்போ உங்களுக்கு பீதியை வந்துடும். இந்த பீதி தான் உங்களை வந்து செயல் தடையை உண்டாக்குது, அந்த வெறுப்பு நிலையை உண்டாக்குது, அந்த கோப நிலைக்கு தள்ளிவிடுது. அப்போது பெரும்பாலும் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஒரு மனிதனோட மைண்ட் செட்டில் வந்து எல்லாத்துக்குமே அந்த முடிவெடுக்கும் திறன் இருக்குன்னு சொல்லவே முடியாது. ஒரு சிலர் வந்து ஷார்ப்பாக எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்ல தெரியும். அந்த எஸ் ஆர் நோ சொல்ல தெரியாமல் யார் ட்ராவல் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே குழப்பு நிலையில தான் ஓடிட்டுருப்பாங்க. அந்த குழப்பு நிலையில் ஓடுறவங்க பார்த்திங்கன்னா ஒன்று இந்த சைடு சாஞ்சுக்குவாங்க, இல்லைன்னா அந்த சைடு. இதைத்தான் அந்த காலத்தில் சொன்னாங்க, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சின்னா இழுத்துட்டு போயிரும்பாங்க. அப்போ இந்த மாதிரி சிக நிகழ்வுகள் வந்து அவங்களுக்கு முடிவெடுக்க தெரியாமல் தானும் குழம்பி மற்றவங்களையும் குழப்பிடுவாங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நியூட்ராக பார்க்கணும். அந்த போட்டி நிலைக்கு போகாமல் நம்ம ஃபேமிலிக்கு நம்ம சேஃப்டி பண்ணணும், எனக்கு அப்புறம் இந்த ஃபேமிலிக்கு தான் இது அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு முடிவெடுக்கும் திறனை வந்து ஒரு வெறுப்புலேயோ ஒரு கோவத்துலேயோ ஒரு சங்கடத்துலேயோ செய்யாமல் இது ஆனந்தத்தில் செஞ்சு பாருங்கள், இது பல மடங்கு பெருகும்.
அப்போ முடிவெடுக்கிறதுங்கிறது வந்து தாங்கும் திறன் அதிகப்படுத்துகிறப்ப முடிவு வந்து உங்களுக்கு சுமூகமாக எடுக்க முடியும். இல்லைன்னா அந்த முடிவெடுக்கிறதுல இந்த மாதிரி குழப்பங்கள் வரும். எப்படின்னா அவங்களுக்கு போட்டியாக செய்கிற மாதிரி தோணும் தோணும் இல்லைன்னா அவங்கள டாமினேட் பண்ணுற மாதிரி தோணும், இல்லைன்னா நம்ம மறைச்சி வச்சு செய்கிற மாதிரி தோ தெரியும். இது மூணுமே உங்களுக்கு என்ன ஆகுனா ஃப்யூச்சரில் குற்ற உணர்வாக மாறும். ஐயோ அன்னைக்கு இப்படி செஞ்சுருக்கலாமோ, இதை செஞ்சுருக்கலாமோ, அதை செஞ்சுருக்கலாமோன்னு உங்களுக்கு குற்ற உணர்வாக மாறும். அப்போ அந்த முடிவெடுக்கிறது வந்து அத்தாரிட்டியாக எடுக்கிறதுக்கு உங்களோட மென்டார்கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ண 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 நீங்கள் ரியாலிட்டிக்கு வருவீங்க. நீங்கள் முடிவெடுத்தது கரெக்டுன்னு உங்களால் உணர முடியும். நீங்கள் இயல்பாக இருக்க முடியும். இதுக்கு தான் மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் உங்களுக்கு ஒவ்வொன்றா தெரப்பி கொடுத்துட்டே வர்றது.